அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை நான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, NPS குறித்த தகவலை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பர்சனல் ஃபைனான்ஸ் youtube சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நம்ம youtube சேனலில் அன்றாட பொருளாதாரத்துக்கு சம்மந்தப்பட்ட, பர்சனல் ஃபைனான்ஸுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ்கள் வந்து இங்கே ஷேர் பண்ணப்படுகிறது இந்த சேனலில். ஸோ அவசியமாக நம்ம youtube சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணும் youtube அல்காரிதம். அதனால் அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கருதி இந்த ஒரு வீடியோ வந்து நான் ஆரம்பிக்கிறேன். NPS அப்படின்னா என்ன அப்படின்னா, National Pension Scheme அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற ஒரு திட்டமாக இருக்குது. PFRDA வந்து இதை வந்து செயல்பாடு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ சமீபமாக செப்டம்பர் 2024 இருந்து நம்ம கவனித்து பார்த்தோம்னா, NPS VATSALYA அப்படின்ற ஒரு திட்டத்தை கூட மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த NPS VATSALYA திட்டத்தின் வழியாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்குன்றதை வந்து கூட நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுப்போம். ஸோ இந்த National Pension Scheme வந்து எப்படி நம்ம வந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மொபைலில் வந்து ப்ளே ஸ்டோரில் கூட NPS ஆப்னு இருக்குது. அதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், KYC எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ண பிறகு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து பிரான் ஐடி அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுகிறது. ஸோ அந்த பிரான் ஐடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அந்த அக்கௌண்ட்டில் லாகின் ஆகிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வங்கி அக்கௌண்ட் அதில் லிங்க் பண்ணிவிட்டு எப்போ வேணுமானாலும் நீங்கள் கான்ட்ரிபியூஷன் இந்த NPS அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் செலுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த NPS பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையிலேருந்து ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், தனியார் வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நபராகட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் ஆகட்டும், யார் வேணுமாலும் இந்த NPS அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மொபைல் ஆப்பின் வழியாக டவுன்லோட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதை பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணி மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நீங்கள் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம். குழந்தைங்களோட பேரில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது செப்டம்பர் 2024 NPS VATSALYA திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க அரசாங்கம். அதன் வழியாக நீங்கள் குழந்தைங்களோட பேரில் கூட ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த கான்ட்ரிபியூஷனை பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, 80C உடைய ஒரு எக்ஸம்ஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கிது, சுகன்யா சம்ருத்தி யோஜனா வழியாகவோ அல்லது வேறு ஏதாவது ELSS திட்டமாகவோ ஏதோ மூலமாகவோ உங்களுக்கு வந்து ஒரு 80C exemption இருக்குது அப்படின்னா, உங்களுடைய மனைவியோடைய பேரில் அல்லது உங்களுடைய கணவனுடைய பேரில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த NPS அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடலாம், வாத்சல்யா அக்கௌண்ட். அதன் மூலமாக கார்டியன் அக்கௌண்ட் அது கிரியேட் ஆகப்படுது. மைனர் பேரில் வந்து அந்த அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். மைனர் குழந்தைங்களுடைய பேரில் வந்து அந்த அக்கௌண்ட் ஓப்பன் ஆனதுனால நீங்கள் ஒரு கார்டியனாக இருந்து அந்த அக்கௌண்ட்டில் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணிவிட்டு கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இதனுடைய பெருமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு டேக்ஸ் ஃப்ரீ இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்குது, investing இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்குது. இங்கே நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய ஒரு பணம் என்ன இருக்குது அப்படின்னா, அது வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் வந்து கொடுக்குறாங்க அந்த பணத்துக்கு அப்படின்னு, அந்த தொகைக்கு அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு pension தேவைப்படுது அப்படின்றப்போ இதை வந்து நீங்கள் pension இன்ஸ்ட்ருமெண்ட்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. இதில் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குது. அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ NPSல வந்து வித்ட்ராவல் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் பணத்தை போட்டுட்டீங்க, பணத்தை எப்படி எடுக்கணும் அப்படின்ற ஒரு யோசனையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றப்போ 3 விதமான வித்ட்ராவல் ப்ராசஸ் இருக்குது. அந்த 3 விதமான வித்ட்ராவல் ப்ராசஸில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பார்ஷியல் வித்ட்ராவல், ரெண்டாவது வந்து ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஆனுவேஷன் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்ஷியல் வித்ட்ராவல் எப்போது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் NPSல கான்ட்ரிபியூட் தொடர்ந்து பண்ணியிருக்கீங்க, 3 வருஷத்துக்கு மினிமம் வந்து லாக்இன் பீரியட் இருக்கும். ஸோ அந்த 3 வருஷத்து வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்ஷியல் வித்ட்ராவலில் நீங்கள் பணத்தை எடுக்கவே முடியாது. ஸோ 3 வருஷம் ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா பார்ஷியல் வித்ட்ராவல் அப் டு 25%, 25% நீங்கள் என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு 3 காரணங்கள் இருக்குது. சும்மா சும்மா நம்ம வந்து பணத்தை வித்ட்ரா பண்ண முடியாது. 3 காரணங்கள் இருந்தால் தான் அந்த வித்ட்ராவல் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அந்த 3 காரணங்கள் என்ன, அந்த பர்பஸ் ஆஃப் வித்ட்ராவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சி இருந்துச்சு அப்படின்றப்போ குழந்தைங்களுடைய கல்யாணத்துக்கு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து இதை பயன்படுத்திக்கலாம். NPS அக்கௌண்ட்டில் மேக்ஸிமம் 3 முறை தான் நீங்கள் வந்து இதை வித்ட்ராவலை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு வித்ட்ராவல் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல். ஒருவேளை 60 வயசுக்கு முன்னாடியே வந்து 55, 58 வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த NPS அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல் டெக்னிக் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதன் வழியாக என்ன அப்படின்னா இது வந்து 60 வயசுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த வித்ட்ராவலை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சிக்கல் என்ன அப்படின்னா 80% தொகை என்ன இருக்கும், 80% ஆஃப் the மணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஆனுவிட்டி பிளானில் வந்து நீங்கள் அதில் வந்து போட்டே ஆகணும். மிச்சம் 20% பணத்தை மட்டும் தான் நீங்கள் லம்சமாக விட்ரா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த லம்சமாக விட்ரா பண்ணியிருக்க ஒரு தொகை என்ன இருக்குது, அது டேக்ஸ் எக்ஸாம்டடாக இருக்கும் அப்படின்றது கூட நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மூணாவது விட்ராவல் ஃபேஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த superannuation phase. So superannuation withdrawal என்ன அப்படின்னா 60க்கு மேற்பட்ட வயசான பிறகு வந்து பார்த்திங்கன்னா 40% கார்பஸை வந்து தொகையை வந்து பார்த்திங்கன்னா ஆனுவிட்டி பிளானில் வந்து நீங்கள் முதலீடு செய்யலாம். அந்த ஆனுவிட்டி பிளானின் வழியாக உங்களுக்கு என்ன அப்படின்னா மந்த்லி மந்த்லி pension கிடைக்கும். அதே போலவே 40% அந்த ஆனுவிட்டி பிளானை போட்ட பிறகு 60% தொகை என்ன இருக்குது, அது லம்சமாக விட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு எந்த விதமான டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போலவே ஒருவேளை உங்கள் கார்பஸ், அதாவது மொத்த தொகை வந்து 5 லட்சத்துக்கும் கம்மியாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் 60 வயசுக்கு அப்புறம் நீங்கள் அந்த மொத்தம் 5 லட்சத்துக்கு இருக்கக்கூடிய தொகை கம்மியான ஒரு தொகை இருக்குன்னா அதை மொத்தமாகவே நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். 100% விட்ரா பண்ணிக்கிற ஆப்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. இதுக்கு எந்த விதமான டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற விஷயத்தை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ NPS account open பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒன்று வந்து டயர் 1 அக்கௌண்ட், ரெண்டாவது டயர் 2 அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி. டயர் 1 அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்குது. டயர் 2 அக்கௌண்ட்டுக்கு எந்த விதமான டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடையாது. ஸோ டயர் 1 அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 80C, 80CCB அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சப் கிளாஸ் இருக்குது. அதே போலவே எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் கூட NPSல பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு 50,000 வரைக்கும் லிமிட் கொடுத்துருக்காங்க. எக்ஸம்ஷன் டேக்ஸில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். 1,50,000 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸஸ் வந்து NPSல கான்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு வந்து எக்ஸம்டடாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது சலுகைகள், வரி சலுகைகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்.
ஸோ இந்த ஒரு டயர் 1ல் நம்ம பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கிளாஸஸ் அப்படின்னு இருக்குது. Class A, class B, class C, class டின்னு சொல்லிட்டு. அந்த கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா investment ஆப்ஷன் தான் அது. அதாவது நீங்கள் வந்து முதலீடு செய்கிறது வந்து ரெண்டு விதமான முதலீடு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ அப்படின்னு சொல்லி. ஸோ ஆக்டிவ் investment அப்படின்னா நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஃபண்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பணத்தை வந்து அதில் கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஆட்டோ அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக அந்த சாஃப்ட்வேரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டமான ஒரு ஃபண்ட் மேனேஜரை செலக்ட் பண்ணி ரேண்டமான ஃபண்டை வந்து pension ஃபண்டை வந்து ஆப்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் தொகையை வந்து அதில் வந்து முதலீடு செஞ்சுக்கிட்டே போகும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸஸ்ன்னு சொன்னாலே எது எதுலெல்லாம் முதலீடு செய்கிறாங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் கூட முதலீடு செய்கிறாங்க. அதே போலவே பாண்ட் மார்க்கெட்டில், இந்தியன் பாண்ட் மார்க்கெட்டில் வந்து கவர்மெண்ட் PSU பாண்ட்ஸ்லாம் முதலீடு செய்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் investment ஃபண்ட்ஸில் கூட முதலீடு செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு விதமான ஃபண்ட்ஸில் வந்து உங்களுடைய பணத்தை வந்து டைவர்சிஃபை பண்ணி அந்த ஃபண்ட் மேனேஜர் மெயின்டைன் பண்ணிகிட்டே போகிறாங்க. அதனால தான் நீங்கள் இந்த ஃபண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டைவர்சிஃபிகேஷன் இம்பேக்ட் இருக்கிறதுனால லாங் டேர்முக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து NPSக்கான ஒரு விஷயம். NPS VATSALYA பற்றி நம்ம பேசுவோம். ஸோ NPS VATSALYA அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 2024 வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சாங்க. குழந்தைங்களுக்கு வந்து, அதாவது பிறக்கக்கூடிய குழந்தைங்க பேரில் இந்த NPS Vatsalya account open பண்ணலாம். அந்த குழந்தைங்க 18 வயசு ஆகிற வரைக்கும் கார்டியன் தான் அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கார்டியனுக்கு கூட பார்த்திங்கன்னா அந்த ATCயோட எக்ஸம்ஷன் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். இதுலேயும் அதே மாதிரி பார்ஷியல் விட்ராவல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 3 வருஷம் லாக்இன் பீரியட் இருக்கும் வழக்கம் போல். அதே போல் 18 வயசுக்கு முன்னாடி நீங்கள் விட்ரா பண்ணணும் வந்து அந்த 3 வருஷம் லாக்இன்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த விட்ராவல் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் அதே போலவே பழைய NPS நான் என்ன சொன்னேன் அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா 3 விட்ராவல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 25% தொகை என்ன இருக்கோ அதை மட்டும் தான் நீங்கள் விட்ரா பண்ண முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து எஜுகேஷன், குழந்தைங்களோட கல்வி. ரெண்டாவது குழந்தைங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி அல்லது இல்னஸ் அல்லது டிசேபிலிட்டி ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பணத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த கூட நீங்கள் சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து எமர்ஜென்சி பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த NPS வாத்சல்யாவில் 75% வந்து இதுக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த தொகையை நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். 25% அங்கேயே இருக்கும் லாக்கின் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் NPS வாத்சல்யாவில் இருக்குது. வருங்காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் நிறைய மாற்றங்களும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அரசாங்கம் புதிய புதிய முயற்சிகள் எடுக்கும், பாலிசி லெவல் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணுறதுக்கான சான்சஸ் கூட இருக்கும். பட் லாங் டேர்மில் யோசிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 வருஷம் காம்பவுண்டிங்கோட இம்பேக்ட் வந்து இதில் கிடைக்கும். அதாவது நீங்கள் தனிப்பட்ட முறையில் NPS account வச்சுக்கிட்டு உங்கள் பசங்க பேரில் NPS VATSALYA account வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய ஒரு தொகையை விட அதிகமான ஒரு தொகையை வந்து உங்களுடைய குழந்தையுடைய VATSALYA அக்கௌண்ட் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா உங்கள் குழந்தையுடைய VATSALYA அக்கௌண்ட் வந்து இன்னும் 18 வருஷம் அதிகமான ஒரு டியூரேஷன் இருக்குது அப்படின்றப்போ அந்த காம்பவுண்டிங் இம்பேக்ட் வந்து கிடைக்கும். உங்களுடைய பணம் வந்து பெருகிறதுக்கான, முதலீடு வந்து பெருகிறதுக்கான, கான்ட்ரிபியூஷன் பெருகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுக்கும். அந்த pension வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு தான் வரும். 18 வயசு ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த மைனர் அக்கௌண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த NPS account வந்து பார்த்திங்கன்னா மேஜர் அக்கௌண்ட்டாக மாறிடும். பசங்க பேரில் அந்த அக்கௌண்ட் வரும். அதுக்கப்புறம் பசங்க வந்து, அதாவது குழந்தைங்க வந்து மேஜர் ஆன பிறகு அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணணும். அவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா பட்சத்தில் அவங்களோட சம்பள தொகையை வந்து அதில் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே போகலாம். அவங்களுக்கு 60 வயசு ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இது ஒரு நல்ல திட்டமாக இருக்குது. யார் வேணுமானாலும் இந்த திட்டத்தில் வந்து பயன் பெறலாம் அப்படின்றதான் இந்த NPS திட்டத்துடைய ஒரு விளக்கமாக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த தகவல் உங்களுக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்களை தான் கமெண்ட்களை வழியாக தெரிவிச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான விஷயத்தோட சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது KFETA Tamil YouTube சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.